சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையிலும் சரி, உன்னுடைய குடும்பத்திற்குள்ளும் சரி, ஒரு பிரச்சனை ஒன்று வரப்போகிறது. உன் சாயப்பா, அதாவது உன் தாய் வழியில் இருக்கின்ற ஒரு உறவு இதற்கான திட்டத்தை பலமாக தீட்டிக் கொண்டிருக்கின்றது என்பதனை சொல்ல வந்திருக்கின்றேன். பிரச்சனை என்னவென்று நான் உனக்கு சொல்லிவிட்டால் இதனை உணர்ந்து என் குழந்தை இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நீ தேடிக்கொண்டால் அது போதும். உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களும் உனக்கான நேரங்களை உன் வசமாக்கி கொடுக்கும். இந்த பொழுதுகள் என்று ஒவ்வொன்றிலும் இருந்தும் என் குழந்தை நீ சரியாக மீண்டு வர வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லதை நான் நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் வருகின்ற இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றிலும் இந்த சாயப்பா உனக்கு சொல்லிக் கொடுக்கும் ஒவ்வொரு பாடங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது நீ எதை எதையோ யோசித்து வருந்தி கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு நான் பயணிக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொரு பொழுதுகள் என்று உன்னை சரியான பாதையில் அழைத்துச் செல்லும். இந்த நிமிடங்களை ஒரு நாளும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. நான் இருக்கும் இந்த நிமிடங்கள் முழுக்க முழுக்க உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக கொடுக்க நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்த நேரங்கள், இதையெல்லாம் என் குழந்தை நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிட்டு விடக்கூடாது. உனக்கு நான் நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் நினைத்து நீ ஆச்சரியப்பட வேண்டிய நேரம் இது. உனக்காக நான் கொடுப்பது எல்லாம் எந்த நேரமும் உனக்கு சரியான விஷயங்களை உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்கவில்லை. பல தருணங்களை நீ பார்த்திருக்கிறாய். இந்த சாயப்பா சொல்வாக்கை நீ கேட்டிருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி இது போன்ற ஆபத்துகள் வருகிறது என்றவுடன் முதலில் உன்னை தேடி வந்து உன்னை எச்சரிப்பவன் உன் சாயப்பா நான் அல்லவா? அப்படியானால் அப்பாவினுடைய வார்த்தைகளுக்கு முதலில் நீ மதிப்பு கொடுத்து சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் என்னவென்று நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் சாயப்பா உடனிருந்து உனக்கு சொல்லும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதிர்பாராதது கூட உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்களை தரும் பொழுது உன்னை சுற்றி இருந்து சோதனைப்படுத்தவே சில மனிதர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதனை நாம் சற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்வதை மட்டுமே என் குழந்தை தன் நோக்கமாக கொண்டவராக இருந்திருந்தால் இவர்களை நீ இந்நேரம் அடையாளம் கண்டிருப்பாய். ஆனால் இவர்கள் செய்யக்கூடிய காரியம் எப்படிப்பட்டது தெரியுமா?
சபையில் கூடியிருக்கின்ற இடத்தில் சிறு வாய்ப்பு கிடைத்துவிட்டால் அந்த இடத்தில் உன்னுடைய மனதை இவர்கள் எளிதாக நோகடித்து விடுகிறார்கள். உன்னுடைய மனதை இவர்கள் எளிதாக காயப்படுத்தி விடுகிறார்கள். என்ன நடத்த வேண்டும், ஏது நடத்த வேண்டும் என்பதனையெல்லாம் உணர்ந்து எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் என் குழந்தை எதை எதையோ நினைத்து நீ கலங்கக்கூடாது. எதை எதையோ யோசித்து என் குழந்தை இதற்கு மேலும் நீ வருந்தக்கூடாது. உனக்காக நான் வருவது இந்த சாயப்பா சொல்வது ஒவ்வொன்றையும் என்னவென்று உன்னிப்பாக நீ கவனி. அப்படியென்றால் இந்த மனிதரை நீ அடையாளம் கண்டு கொள்வது சற்று கடினம்தான். ஆனால் இது உன் அப்பா உன் தாய் வழியில் ஒரு உறவு. அது எப்படிப்பட்ட உறவு, எந்த வழியில் அது உனக்கு சொந்தம் என்பதனை நான் சொல்லிவிட்டால் சற்றென்று அவர்களை நீ கண்டுபிடித்து விடுவாய். நீ அடையாளம் கண்டு கொள்வாய். இவர்களின் நோக்கம் என்ன என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். நான்கு பேர் கூடியிருக்கின்ற சபையில் உன்னை இவர்கள் அவமான துன்பப்படுத்த துடிப்பதற்கு என்ன காரணம் என்பதை நிச்சயமாக என் குழந்தையை நீ தெரிந்து கொள்வாய். நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம் இது. உன்னோடு உடன் வரக்கூடிய இந்த காலங்களில் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் என் குழந்தைக்கு பல வகைகளிலும் குழப்பங்களை கொடுக்கிறது. சில காலமாகவே இந்த ஒரு உறவு செய்கின்ற விஷயங்கள் உன்னுடைய மனதிற்குள் பெரிய அளவில் வேதனையை தந்து கொண்டிருக்கிறது. ஏன் இவர்கள் இப்படி நடந்து கொள்கிறார்கள்? இவர்களை நாம் என்ன செய்தோம்? எப்பொழுதுமே இவர்களுக்கு உண்மையான அன்பை தானே நாம் கொடுத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் நம்மை காயப்படுத்துவதின் நோக்கம் என்ன என்று பல குழப்பம் என் குழந்தைகளுக்குள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதையெல்லாமும் என் குழந்தை பெரிதுபடுத்தி கொள்ளாமல், என்ன இருந்தாலும் இவர்கள் நம்முடைய உறவு அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நாம் இவர்களை எப்படி வெறுக்க முடியும் என்று தான் என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். உன்னோடு நான் உடன் வரக்கூடிய இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ தெளிவுபடுத்தி கொண்டும் சரிப்படுத்தி கொண்டும் சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ ஒவ்வொரு இடத்திலும் முன்னின்று கொண்டிருக்க வேண்டும். ஆனாலும் இவர்கள் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த பொழுதிலும் கூட என் குழந்தை இவர்களுக்கு நல்லதைத்தான் நீ செய்ய வந்தாய் என்பதனை நான் அறிவேன். இவர்களுக்காக எந்த சூழ்நிலையும் அவர்களை விட்டு கொடுக்காத ஒரு அன்பை கொடுக்கத்தான் நீ முன்வந்து நின்று கொண்டிருந்தாய் என்பதனை நான் அறிவேன். உன்னோடு நான் இருக்கும் இந்த பொழுதுகள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனை நான் இருக்கும் இந்த நேரங்கள் அத்தனையிலும் உனக்கு நல்லது நம்பிக்கையும் எப்பொழுதும் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆசைப்படுகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான தேவைகளை நான் உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திடத்தான் வேண்டும். இத்தனை நாளும் இந்த சாயப்பா எல்லாவற்றையும் கவனித்து விட்டுத்தான் உன்னிடம் சொல்லாமல் இருக்கின்றேனா என்று நீ கேட்பாயானால், என் குழந்தையே, இதையெல்லாம் நீ கொஞ்சம் உன்னிப்பாக தெரிந்து பார்த்தாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னை தேடி வருகின்ற இந்த ஆச்சரியங்களுக்கான பதிலையும் நீ தெரிந்து கொள்வாய்.
எவ்வளவு பிரச்சனைகள் நடந்திருக்கிறது, எவ்வளவு சோதனைகள் நடந்திருக்கிறது. இதை எல்லாவற்றையும் கடந்து உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நான் முன்னிறுத்தி உன்னை என்னவாக மாற்றுகிறேன் என்பதையும் நீ சற்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதிர்ஷ்டங்களை அதிர்ஷ்டங்களை தேட தேட இந்த வாழ்க்கையில் நீயும் நல்ல நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த தருணம் உனக்கு எல்லாமே சரியாக நடக்கும் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கான நேரம் இது என்பதனை நீ நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இவர்கள் வேண்டுமென்றே உன்னை சோதித்தது எல்லாமும் போதும், உனக்கு யாரும் இல்லை என்று நினைத்துத்தான் இவர்கள் இதையெல்லாம் செய்கிறார்கள். இதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உறவு ஒன்றும் உன் மீது அன்பு குறைந்த உறவு கிடையாது. நீ எப்படி இந்த உறவின் மீது அன்பு கொடுக்கிறாயோ அந்த உறவின் அந்த அளவிற்கு உன் மீது இந்த உறவு அன்பு கொடுக்கும். ஆனால் அதே நேரம் உன் மீது பொறாமைப்படும். உன்னை யாராவது தூக்கி வைத்து பேசினால், உன்னை யாராவது பெருமைப்படுத்தினால், உன்னை யாராவது நல்ல பிள்ளை என்று சொல்லிவிட்டால் அது போதும், அத்தோடு முடிந்தது உன் கதை என்று வைத்துக்கொள். எந்த நிலையில் இருந்தாலும் இருந்தாலும் உன்னை சோதிக்க இவர்கள் நினைப்பார்கள் தெரியுமா? வேண்டுமென்றே மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை அவமானப்படுத்த ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்களுக்கு மத்தியில் உன்னை சோதிக்க ஒவ்வொரு விஷயங்களையும் இவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதையெல்லாம் கவனித்து உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று சிந்தித்து என் குழந்தை நீ தெளிவோடு இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே. தெளிவோடு நீ இருக்க வேண்டும் என்பதையும் நீ மறக்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து புரிந்து நீ நல்ல மனநிலையோடு எப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இவர்கள் யார் தெரியுமா? உன் தாய் வழியில் உடன் பிறந்த ஒரு உறவுதான். உன் தாய் வழியில் உடன் பிறந்த ஒரு உறவுதான் இது போன்ற செயலை செய்து கொண்டிருக்கிறது. அதிகமான அன்பையும் அவர்கள் கொடுக்கிறார்கள். அதே நேரம் பொறாமைப்படுகின்றார்கள். பொறாமை வந்தவுடன் மற்றவர்களுக்கு மத்தியில் அவமானத்தை கொடுத்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மற்றவர்களுக்கு மத்தியில் உனக்கு துன்பத்தை கொடுக்க இவர்கள் நினைத்து விடுகிறார்கள். இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி இருப்பது ஒவ்வொன்றையும் நாம் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீ மறக்காதே. காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்கவில்லை. காரணமில்லாமல் இந்த சாயப்பாவை உன் முன்னால் சொல்லவில்லை. இது போன்ற உறவுகள் கொடுக்கின்ற கஷ்டங்களைத்தான் உன் அப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த தெய்வம் முன்னின்று நடத்துவது ஒவ்வொன்றும் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த சாயப்பா எதற்காக உன்னை தொடர்கிறாய் என்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கான நன்மைகளும் உன்னை தொடரும். இந்த நேரங்கள் உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவு கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களையும் நான் முன்னின்று நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடன் பிறந்த உறவை நான் தவறு என்று சொல்வதற்கு நியாயம் இல்லை. ஆனால் அவர்கள் செய்கின்ற காரியம் அப்படி இருக்கிறது. இவர்களின் இவர்கள் உன் தாய் வழியில் உடன் பிறந்தவர்களும் உன்னோடு உடன் பிறந்தவர்களுக்கு உன் தாய் வழியில் உடன் பிறந்தவர்களாக இருந்தால் பல நேரங்களில் உன் தாய் உன் தாய்தான் அவர்களால் அவமானங்களை சந்தித்து இருப்ப. உன்னோடு உடன் பிறந்தவர்களால் இது போன்ற அவமானங்களை நீ சந்திக்கின்றாய். இந்த நேரங்களில் நீ என்னவென்று தெரியாமல் இருப்பாய் அல்லவா? எதற்காக இவர்கள் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள் என்று தெரியாமல் என் குழந்தை நீ துடிப்பாய் அல்லவா? அதற்குத்தான் இந்த சாயப்பா தினந்தோறும் உன்னை தொழுகின்றேன். இவர்கள் பாசம் இல்லாதவர்கள் அல்ல, ஆனால் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். மற்றவர்கள் உன்னை இவர்கள் பாசம் இல்லாதவர்கள் அல்ல, ஆனால் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். மற்றவர்கள் உன்னை பற்றி மட்டும் பேசுகிறார்களே என்பதுதான் அவர்களின் எண்ணம். உன்னை பாராட்டுவதனால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவர்களை பாராட்டவில்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். உனக்கான எல்லா நிலைகளையுமே என்னவென்று உருவாக்கி தரும் காலகட்டம். அத்தனையிலும் நான் இருந்து வழி நடத்துவதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பதை எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு இருக்கும் இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதை மறக்காதே. இந்த தெய்வம் சொன்ன வார்த்தைகள் உனக்கு புரிகிறதா? உடன் பிறந்த உறவுகள் உண்மையான அன்பு கொண்ட உறவுகளாக இருக்கும்பொழுது சில தருணங்களில் குடும்பம் சுற்றி இருக்கும் இடத்தில் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லி உன்னை இவர்கள் அவமானப்படுத்துகிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை நீ வருந்தாதே. இந்த வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை நீ தவிக்காதே. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நீ புரிந்து உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரி செய்து எல்லாம் ஒரு நாள் இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் பல பாடங்களை உனக்கு சொல்லித்தரும். சுற்றி இருக்கின்ற உறவுகளை எல்லாம் யார் என்று உனக்கு அடையாளப்படுத்தும். தேவையில்லாத விஷயங்களை இவர்கள் உனக்கு கொடுத்திருக்கும் பொழுது இதையெல்லாம் என் குழந்தை என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் காலம் உனக்கு நன்மைகளை உருவாக்கி தரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் இனி நிச்சயமாக என்றும் என்றென்றும் நிறைந்து நிற்கும் என்பதை மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.